Praise the Lord. Hallelujah. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதுமானதாக இருக்கிறது, பலனுள்ளதாக இருக்கிறது. அந்த வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது. இந்த புது ஆண்டிலும் கூட கர்த்தர் தாமே வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் ஒருபோது வாக்கு மாறாதவர். உங்களுக்கும் இந்த நாளிலே காலையிலே கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணுகிறார். நேற்று இரவு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான சூழ்நிலைகள் உங்களை தோற்று போக பண்ணினது போல, உங்களை வேதனைப்படுத்தினது போல, சில பற்றாக்குறைகள், சில கேள்விகள், சில யுத்தங்கள், இப்படி சூழ்ந்து கொண்டிருக்கிற காரியங்கள் இன்னும் மாறாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் குழப்பத்தோடு மனவேதனையோடு கூட நீங்கள் திகைத்திருக்கிறது போல, பயந்திருக்கிறது போல காணப்படலாம். காலையிலிருந்து அநேக சோர்வுகள் உங்களை தாக்கி கொண்டிருந்திருக்கலாம். காலையிலிருந்து ஜெபிக்க முடியாமல் சில போராட்டங்கள் உங்களை தாக்கி கொண்டிருந்திருக்கலாம். நேற்று இரவு வரைக்கும் அநேக காரியங்களை குறித்த குழப்பமான மனநிலையில் இருந்திருக்கலாம். ஏன் என்ற கேள்விகள், இன்னும் ஏன் ஒரு மாற்றம் இல்லை என்ற போராட்டங்கள் இன்றைக்கு காணப்படலாம். கவலைப்படாதீங்கள். உங்கள் உள்ளத்தை அறிந்தவராய் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து உங்களை தேற்றி பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 57வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கைவைத்து சொல்லுங்க, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். டெய்லி சொல்லுங்க இந்த வார்த்தையை, ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், என் பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், வேலையில ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு, எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில், அவருடைய கல்வியில, படிப்புல, ஒவ்வொரு காரியத்தில், வியாபாரத்தில் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், நான் இன்னைக்கு போற காரியங்களுக்கு, இனி போற காரியங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அந்த தேவன் யார்? சிலுவையிலே வெற்றி சிறந்தவர். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே குமாரன் இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பினதன் நோக்கம் என்ன? சாத்தானின் மேல் ஜெயம், பாவத்தின் மேல் ஜெயம், சாபத்தின் மேல் ஜெயம், சிறையிருப்பிலிருந்து ஜனங்களை விடுவிக்கிற, பாவத்தின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கிற அந்த ஜெயமுள்ள வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும்படிதான் கர்த்தர் சிலுவைக்கு நேரே தன்னை அர்ப்பணித்து போனார். கவலைப்படாதிருங்கள். இந்த காலை வேளையில் உங்கள் சோர்வு என்ன, பலவீனம் என்ன, உங்களுடைய தோல்வி என்ன, சத்துருவின் போராட்டம் என்ன, பிசாசு உங்களை பயமுறுத்துறானா, பிசாசின் கிரியைகள், வில்லிசூனிய மாந்திரிகர் செய்வினை கட்டுகள், அல்லது வியாதி படுக்கைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன்கள், எங்க திரும்பினாலும் உங்களுக்கு விரோதமான சதி திட்டங்கள், சதி ஆலோசனைகள் பெருகியிருக்கிறதா? முன்விட்டு பின் பேசுகிற கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதா? உங்களை குறை சொல்லி குற்றப்படுத்தி காயப்படுத்தி பேசுகிற நாவுகள் பெருகியிருக்கிறதா?
கவலைப்படாதீங்க, எல்லாவற்றிலும் கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். அல்லேலூயா. அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள தேவன். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், குடும்பத்துக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு அறியாமல் தெரியாமல் சத்துரு எங்கெல்லாம் மறைவாய் வைத்த கண்ணிகள், வலைகள், சுருக்குகள், எப்பேற்பட்ட யுத்தத்தை யார் மூலமாக கொண்டு வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். பயப்படாதிருங்கள். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை அவர் விடுவிக்கிறார், அவர் ரட்சிக்கிற தேவன். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்னும் கர்த்தரை நெருங்கி, இன்னும் நம்பிக்கையாய், இன்னும் விசுவாசமாய் அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவரால் அன்றி ஜெயம் வராது, அவரால் அன்றி விடுதலை வராது. அற்புதத்தை தேவன் இப்பொழுது செய்ய போகிறார். வியாதியின் கட்டுகளை அவர் உடைக்கப் போகிறார். உங்களுக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காத போக பண்ணுவார். கண்களை மூடப் போகிறோம். ஆண்டவர் சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க. ஒருவேளை பாவம், குறைகள், குற்றங்கள், மீறுதல், கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மன்னிப்பு கேளுங்க. உங்க பிள்ளைகளுக்காக மன்னிப்பு கேளுங்க. கணவன் மனைவி மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் ஜெயம் கொடுக்கிற வாழ்க்கை இந்த வருஷம் நம்ம கர்த்தர் அதில் ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, பரலோக பிதாவே, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினாலே ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் ஜெயம் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நேற்று இரவரைக்கும் உடைந்து நொறுங்கி தோற்று போன நிலைமையில, பற்றாக்குறை நிலைமையில, என்னென்ன சூழ்நிலையில கலங்கி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது ஒரு விடுதலை, இப்பொழுது ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவீராக. வியாதி நிமித்த மனம் சோர்ந்திருக்கிற, இன்னும் இந்த வியாதி சுகமாக ஆகவில்லையே, ஏன் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் என்று மனம் கலங்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது அந்த வியாதியின் மேல் ஒரு வல்லமை அனுப்பி ஜெயம் கொடுப்பீராக. விடுதலை அனுப்பி சுகமாக்குவீராக. பிசாசின் கட்டுகள் முறிந்து போட்டு பில்லிசுனி மாந்திரிக செய்வினை கட்டுகள் உடைந்து போகட்டும். ஒவ்வொருத்தருக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் வெளிப்படுவீராக. மறைமுகமாய் நேரடியாய் வருகிற ஆயுதங்கள், விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காத போகட்டும். வியாபாரத்துக்கு விரோதமாய் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு விரோதமாய், வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமாய், கணவன் மனைவிக்கு விரோதமாய், வீட்டுக்கு விரோதமாய், ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு சபைக்கு விரோதமாய் செயல்படுகிற அத்தனை பொல்லாத ஆவியின் கிரிகள் மேல் கர்த்தர் ஜெயம் கொடுப்பீராக. விடுதலை அனுப்புவீராக. இப்பொழுது இந்த குடும்பங்கள் விடுதலை ஆகட்டும். சாத்தானுடைய சதித்திட்டங்கள், ஆலோசனைகள் குலைத்து போடி ஆண்டவரே, நீர் அவைகளை அபத்தமாக்கி போடுவீராக. ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீர், நன்றி. விடுதலை கொடுக்கிறீர், நன்றி. விசுவாசத்தோடு நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்மை பற்றி கொள்ள, உம்மை நம்பியிருக்க, பாவங்களிலிருந்து விடுதலையாக்க, சாபங்களிலிருந்து விடுதலையாக்க, உம்மை பற்றி கொள்கிற ரட்சிப்பின் வாழ்க்கைக்கு வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஜெயம் ஒவ்வொரு நாளும் உண்டு. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பியிருப்போம், பற்றி கொள்வோம். God bless you.